உடையல. இது உண்மையாகவே வீடியோக்கு இல்லை, ஃபோர்ஸாக நாங்கள் பஞ்ச் பண்ணுறோம். இது பிரேக் ஆகலை. முடிஞ்ச அளவுக்கு இதை நான் என்ன ஃபோர்ஸ் கொடுக்க முடியுமோ அதை நானும் செக் பண்ணிட்டேன். இது அன்பிரேக்கபிள். உண்மையாகவே நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாருங்களேன். நான் ரொம்ப ஃபோர்ஸாக தான் அதில் பண்ணி பார்த்தேன். நீங்கள் ஈவன் நீங்கள் வாங்குறப்போ வேணால் நல்லா ஃபோர்ஸ்.
வணக்கம் and welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக இந்த வீடியோ ஆல்ரெடி பார்த்தீங்க, எவ்வளோ தட்டினாலும் உடையாமல் ஒரு டிவி, OLED model, 55 inch. இது ஆல்ரெடி நம்ம சேனலை ரிவ்யூ கொடுத்துருக்கோம். இந்த மாடலில் இதோட என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாமே ஃபுல் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. பட் இன்றைக்கி ஒரு செம்மையான ஆஃபர் இதுக்கு பார்த்தீங்கன்னா 10 நம்பராக எடுத்துக்கிட்டிங்கன்னா 35,000, 100 நம்பராக எடுத்திங்கன்னா 25,000. இந்த ஆஃபர் கண்டிப்பாக பண்ண யார் முன்னாலும் பண்ண முடியாது. ஜஸ்ட் இது ஃபேக்ட்ரிலேருந்து டேரெக்டாக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது வேணுன்றவங்க தாராளமாக 9842113605ல கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் பட் ஒன் டே மட்டும்தான், ஒரு நாள் மட்டும்தான். பட் நாளைக்கு கேட்டிங்கன்னா இதே ஆஃபர் இருக்காது. ஜஸ்ட் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா மினிமம் 5 டேஸில் உங்கள் ஆஃபீஸ்க்கோ உங்களோட கடைக்கோ தாராளமாக வந்து சேரும். அதனால் இந்த ஒரு சூப்பர் ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் ஒன் டே மட்டும்தான். நாளைக்கு கேட்டிங்கன்னா இந்த ஆஃபர் இருக்காது. அதனால் இது மாதிரி டெய்லி ஒரு லேட்டஸ்ட் ஆஃபர்லாம் போட்டுவிட்ருக்கோம். அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. புது புது ஆஃபர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பாய் பாய்.